வணக்கம் உறவுகளே, நான் யாதவ தேசிய பேரவை தாய்நாடு மக்கள் கட்சி நிறுவன தலைவர் டாக்டர் ஏ கே பூமிராஜன் யாதவ் பேசுகிறேன். தமிழ்நாடு என்பது அனைத்து சமுதாய மக்களும் வாழக்கூடிய இடம். இதில் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை ஐந்து திணைகளை கொண்டது இந்த தமிழ் சமூகம். தமிழ் குடிகள் ஒற்றுமையாக இருக்கக்கூடாது என்பது திராவிடனுடைய சூழ்ச்சி. திராவிடன் என்பது ஒரு ஆபத்தான ஒரு விஷச்செடி. அதிமுகவாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், ஒரு சமூகத்தை வீழ்த்துவதற்கு இன்னொரு சமூகத்தை பயன்படுத்துவார்கள். இன்னொரு சமுதாயத்தை வீழ்த்துறதுக்கு கோனாரை பயன்படுத்துவார்கள். இந்த ஜாதி மோதல்களை தூண்டிவிட்டு அரசியல் ஆதாயம் தேடுபவர்கள் தான் திராவிட சூழ்ச்சி. அது இன்னும் நடந்து கொண்டிருப்பதற்கு வெட்கப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன். இந்த தமிழ்நாட்டில் ஒரு தமிழன் ஆளவில்லை. வந்தேரிகளும் பஞ்சம் பிழைக்க வந்தவன் ஆட்சியில் அதிகாரத்தில் உட்கார்ந்து கொண்டு நமக்குள் சண்டைகளை தூண்டிவிட்டு பிழப்பு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு உண்மையான ஒரு ஒரிஜினல் தமிழனுக்கு பிறந்து இருந்தால் தமிழ்நாட்டில் ஜாதி சண்டை நடக்குமா? மொழி சண்டைகள் நடக்குமா? இனச்சண்டைகள் நடக்குமா? லஞ்சம், ஊழல், கொலை, கொள்ளை, பாலியல் பலாத்காரம், போதைப் பொருள் கடத்தல் அனைத்திலும் குற்றம் நிரம்பி கிடக்கிறது தமிழ்நாட்டில். இந்த திமுக ஆட்சி மிகவும் ஆபத்தான ஆட்சி. ஜாதி சண்டைகளை தூண்டி விட்டால்தான் மூணு வேளை சாப்பாடு இந்த திராவிடர்களால். இதை பயன்படுத்தி ஒவ்வொரு ஊரிலும் அதிக மக்கள் எங்கேயெல்லாம் இருக்கிறார்களோ அங்கேயெல்லாம் ஜாதி சண்டைகளை தூண்டி விடுவதாகவே இந்த திராவிடர்களுக்கு வேலையாய் போய்விட்டது. அதை ஒரு குறிப்பிட்ட சமூகம் தவறாக பயன்படுத்துகிறார்கள். ராமநாதபுரம் மாவட்டம் இதில் வந்து உத்திரகேச மங்கை தாய் வளநாடு கிராமத்தில் யாதவ சமுதாயம் அங்கே இருக்கிறாங்க. எல்லா சமுதாயமும் இருக்கிறாங்க. ஆனால் யாதவ சமுதாயத்தை பலிகடாவாக உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய அரசியல் ஆதாயத்திற்கும் ஒரு பிறர் சமுதாயத்தை இழிவுபடுத்த வேண்டும், அவர்களை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக மற்ற சமுதாயத்தை அரவணைக்கிறது போல் நாடகம் ஆடி யாதவ சமுதாய இளைஞர்களை தவறான வழிகளுக்கு கொண்டு போய் அந்த ஒரு போர்டு உருவாக்குறாங்க. அந்த போர்டு வைக்கிறது வந்து எல்லா பேருடைய எல்லா சமுதாயத்திலும், தமிழ்நாடு பூரா எல்லா சமுதாயத்துக்கும் அவங்க அவங்களுடைய விருப்பங்கள். ஒன்று ஒரு தனி நபருடைய தனி சமுதாயத்தோடைய போர்டாக இருந்திருந்தால் நம்ம இவ்வளோ தூரம் பேச வேண்டியதில்லை, இவ்வளோ தூரம் கேட்க வேண்டியதில்லை.
நீ வந்து பொதுவாக வச்சிட்ட எல்லா சமுதாய தலைவர்களுடைய படத்தை போட்டு நீ ஒரு போர்டு வைக்கிறேன்னும் போது ஒரு சமூகத்தை ஒதுக்குவது அது ஜனநாயகத்திற்கு எதிரானது. ஒரு ஜாதி மோதலை தூண்டுவதற்காக உன்னை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு அன்பும் பாசம் கொண்டவர்கள் தேவேந்திரகுல சமுதாய மக்கள். அந்த சமூகத்தை நீ புறக்கணிக்க உன்னை தூண்டி விடுகிறார்கள் என்றால் அப்போ உனக்கும் அவர்களுக்கும் கோணாரை வீழ்த்துவதற்கு தேவேந்திரகுல சமுதாயத்தை பயன்படுத்துவதும், தேவேந்திரகுல சமுதாயத்தை வீழ்த்துவதற்கு கோணாரை பயன்படுத்துவதும் ஐம்பது அறுபது ஆண்டுகால அரசியல் திமுக அதிமுகவுடைய மோசமான பார்வை. அதை சில சமூகம் அதை வைத்து அரசியல் ஆதாயம் தேடுகிறார்கள். எங்கேயாவது யாதவன் அடிபட்டால் அந்த சமுதாயத்தை சார்ந்த உன்னை எவன் தூண்டி விடுகிறானோ அந்த சமூகத்தை சார்ந்தவன் உனக்காக போராடுவானா? உனக்காக ஆஸ்பத்திரிக்கு வருவானா? உனக்காக நல்லது கெட்டது பார்ப்பானா? ஒரு நாளும் பார்க்க மாட்டான். உன்னை தூண்டி விட்டுட்டு வீட்டில் போய் படுத்துக்கிருவான். இவங்க வெட்டிக்கிட்டு சாகட்டும், குத்திக்கிட்டு சாகட்டும் என்று சொல்லி உனக்குள் இந்த இரு சமூகத்திற்குள் சண்டையை தூண்டி விட்டு அவன் குளிர்காய நினைக்கிறான். அது யாராக இருந்தாலும் சரி, அரசியல் என்பது வேறு. இங்கே தமிழ் குடிகளின் ஒற்றுமையை உருவாக்குவதற்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு தமிழ் சமுதாயம் ஒன்று சேர வேண்டும் என்றது எங்களுடைய நோக்கம். தமிழ் சமுதாயத்திற்குள்ளேயே கருப்பு ஆடுகள் பிரிவினைகளை உருவாக்கி அரசியல் ஆதாயம் தேடுகிறார்கள். இனி அது ஒரு காலத்தில் நடக்காது. நான் எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும், அமைச்சர் ஆகணும், மாவட்ட செயலாளராகணும், அனைத்து கட்சிகளும் பதவிக்கு வரணும் என்ற நோக்கத்துடன் ஜாதி மோதல்களை பிரிவினைகளை உருவாக்கி அரசியல் ஆதாயம் இனி எந்த காலத்திலும் நடக்காது. நல்லவர் யார், கெட்டவர் யார் என்று பார்த்துத்தான் இனி வருங்கால இளைஞர்களுக்கு புரிதலை உருவாக்குவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் மாற்றத்தை உருவாக்குவோம். அந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள காவல்துறை அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியர்கள், வட்டாட்சியர்கள் உடனடியாக அந்த போர்டை அகற்ற வேண்டும். வளநாடு கிராமத்தில் உள்ள உடனடியாக அந்த போர்டை அகற்றிவிட்டு பொதுவாக போர்டு வைத்தால் அனுமதி கொடுங்கள். இது போன்ற பிரிவினைகளை உருவாக்குவதாக இருந்தால் அந்த போர்டை வைப்பதற்கு அனுமதி கொடுக்காதீர்கள். தமிழக அரசும் காவல்துறையும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். மற்ற அந்தந்த சமுதாய போர்டு வைப்பது இருந்தால் வைத்து கொள்ளட்டும். நீங்கள் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் படத்தை போடுவது, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை பிரித்து பார்ப்பது ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள முடியாது. தமிழ்நாட்டில் ஜாதி சண்டைகளை தூண்டிவிட்டு பிளப்பு நடத்துவது, அது போக வந்து ஒரு பெரும் தலைவர்களை இழிவுபடுத்தி பேசுவது, அது எந்த சமுதாய தலைவர்களாக இருந்தாலும் இழிவுபடுத்தி பேசுவது கண்டனத்துக்குரியது. தமிழக அரசும் காவல்துறையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது.
அவங்களுக்குள்ளே அடிச்சுக்கிட்டு சாகட்டும், வெட்டிக்கிட்டு சாகட்டும் என்று வேடிக்கை பார்க்கின்ற தமிழக அரசை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தூக்கி எறிவோம். அரசியல் மாற்றம் வர வேண்டும். அதிமுக திமுக அல்லாதவர்களை உருவாக்குவோம். ஒற்றுமை என்பது முதலில் நமக்கு தேவை. தமிழ்நாட்டை தமிழன்தான் ஆள வேண்டும். அதை உருவாக்குவோம். இது போன்று பிரிவினைகளை உருவாக்கும் அரசியல்வாதிகளை தூக்கி எறிவோம். உடனடியாக மத்திய மாநில அரசுகள் மதுரையில் உள்ள விமான நிலையத்திற்கு மீனாட்சி, பாண்டிய மன்னருடைய சகோதரி மீனாட்சி பெயரை சூட்ட வேண்டும். ஏன்னா இரு சமூகத்திற்குள் தொடர்ந்து ஜாதி மோதல் வருவதற்கு காரணமே மதுரை விமான நிலையம். இந்த விமான நிலையத்திற்கு ஒரு பொதுவான பெயரை வைத்து விட்டால் இந்த இரு சமூக பிரச்சனைகளை தீர்வு கண்டு விடலாம். ஏனென்றால் ஜாதி மோதலை தூண்டி விடுவதற்காக மத்திய அரசும் மாநில அரசும் இந்த இரு சமூகத்தை வைத்து அரசியல் ஆதாயம் தேடாதீர்கள். உடனடியாக மதுரை விமான நிலையத்திற்கு மீனாட்சி பெயரை சூட்ட வேண்டும் என்று என்னுடைய நோக்கம், என்னுடைய கோரிக்கை. இனி வருங்காலங்களில் இந்த இது போன்ற பிரிவினைகளை தவிர்ப்போம். என்றும் உங்களில் ஒருவன் யாதவர் தேசிய பேரவை தாய்நாடு மக்கள் கட்சி.